ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா மாயா கோவிலில் வந்து அழுதுட்ருக்காங்க. விடிஞ்சதும் என் பெரியம்மா போய் நான் தான் இந்த தப்பை பண்ணேன்னு ஒத்துக்கொண்டுட்டாங்கன்னா அதுக்கப்புறமா வெளியில் வரவே முடியாது. தயவு பண்ணி எனக்கு ஒரு வழி காட்டு, என் பெரியம்மா எப்படியாச்சும் வெளியில் வரணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுது வேண்டிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து அதே கோவிலில் தான் கார்த்தி ரெண்டு பொண்ணுங்களை வந்து சைட் அடிச்சிட்டு இருக்காங்க. உடனே கார்த்தியோட மாஸ்க் வந்து கலருது. அப்போ அந்த மாஸ்க் எடுத்து கட்டும் போதும் மாயா வந்து பார்த்துடுறாங்க. கார்த்தியை பார்த்தா மாயா வந்து செமையா அதிர்ச்சி ஆகுறாங்க. இவன் அந்த கார்த்தி மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு உடனே கார்த்திக்கிட்ட வராங்க. அப்போ கார்த்தி என்ன பண்றாங்கன்னா பைக் எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. உடனே பைக் நம்பரை நோட் பண்ணிட்டு அங்கிருந்து ஆட்டோ பிடிச்சி கார்த்தியை வந்து பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு கிளம்புறாங்க மாயா. உடனே பார்த்தோம்னா கண்டுபிடிச்சிடுறாங்க. அப்படின்னா ஏதோ ஒரு சதி திட்டம் நடந்திருக்கு. இந்த கார்த்தி உயிரோட இருக்கானா, நானும் பெரியம்மாவும் தானே அண்ணு சேர்ந்து இவனை புதைச்சோம். அப்படி இருக்கும்போது இவன் எப்படி உயிரோடு இருக்க முடியும் அப்படின்னா இது எல்லாம் வந்து அந்த புவனேஸ்வரியோட திட்டமாக தான் இருக்கும். கடவுளே, எப்படியோ என் பெரியம்மாவை வெளியில் எடுக்கிறதுக்குரிய வழியை நீ காட்டிட்டு இதை இப்போ வேணா இன்ஸ்பெக்டர்கிட்ட சொல்லணும் அப்படின்னுட்டு உடனே மாயா என்ன பண்றாங்கன்னா அதிகாரி குருபரனுக்கு ஃபோன் போட்டு, சார் நான் இப்போ கோவிலுக்கு வந்த டைம் அந்த கார்த்திக்கை பார்த்தா அப்படிங்கிறாங்க. மாயா என்ன பேசிட்டு இருக்கீங்க, உங்க கண்ணு முன்னாடி தானே அவனை அந்த பண்ணை வீட்டு வளவுல இருந்து தோண்டி எடுத்தோம் அப்படின்னு போதும். ஐயோ சார், நான் என்ன பொய்யா சொல்ல போறேன், என் ரெண்டு கண்ணாலேயே பார்த்தேன், அது கார்த்திக் தான் அப்படின்னு போதும். என்ன மாயா சொல்றீங்க, ஒரே குழப்பமா இருக்கே, சரி இருங்க எங்க நிக்கீங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு போதும். நான் அப்போ இந்த கார்த்தியை ஃபாலோ பண்ணிட்டு தான் போகிறேன் சார், உடனே கிளம்பி வாங்க அப்படின்னு ஒவ்வொரு வழியாக சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி குருபரனும் சரின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இங்கே பார்த்தோம்னா நம்ம கார்த்திக் வந்து ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு தான் வராங்க. ஏன்னா வெளியூர் அனுப்புறதுக்கு புவனேஸ்வரி ஒரு பஸ் ஸ்டாண்ட் புக் பண்ணியிருக்காங்க நம்ம கார்த்திக்கு. உடனே என்ன பண்ணுறாங்க, பைக்கை வச்சுட்டு நேராக அந்த பஸ் கிட்ட வந்து நிற்கிறாங்க. உடனே நம்ம மாயாவும் பின்னாடியே பார்க்குறாங்க. நேராக வந்து கார்த்திக் அப்படின்னு கூப்பிட்டதும் கார்த்திக் உடனே திரும்பிடுறாங்க. மாயாவை பார்த்து கார்த்திக்கு வந்து தூக்கி வாரி போட்டுருது. ஐயோ இவன் நம்மளை பார்த்துட்டாளா, அதான் கார்த்திக்னு சொல்லி கூப்பிட்டுருக்கா போலேயே அப்படின்னுட்டு உடனே கார்த்திக் வந்து முகத்தை திருப்பிட்டு அங்கிருந்து கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. ஏய் நில்லுடா, நீ தான் கார்த்திக் எனக்கு நல்லாவே தெரியும், உன் குடும்பமா சேர்ந்து நீ இல்லாம போற மாதிரி நாடகம் போட்டுட்டு எங்கடா எஸ்கேப் ஆகுற, இன்னைக்கு உன்னை நான் விடமாட்டான் அப்படின்னதும் உடனே கார்த்திக் வந்து அங்கிருந்து ஓட ஆரம்பிக்கிறாங்க. பின்னாடி மாயாவும் ஓடுறாங்க. பார்த்தோம்னா அங்க நிறைய பஸ் இருக்கிறதால ஒரு இடத்துல வந்து கார்த்திக் மறைச்சிடுறாங்க.
எங்க போனா தெரியலையே, இங்க தானே இருந்தா அப்படின்னா கார்த்திக் உயிரோட தான் இருக்கா அப்படின்னு மாயா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா பெரியம்மாவை வெளியில எடுத்துடலான்னு அப்படின்னு பார்த்து அதிகாரி குருபரனும் வந்துடுறாங்க. ஐயோ இன்னைக்கு நல்லா வசமா மாட்டிக்கிட்டேன், இப்ப நான் என்ன பண்றது ஒன்றும் புரியலையே அப்படின்னு கார்த்திக் வந்து பயந்துட்டு இருக்காங்க. உடனே மாயா கிட்ட வந்து மாயா எங்கங்க எங்க பாத்தீங்க அப்படின்னு போது, சார் நான் இப்போ கார்த்திக்னு கூப்பிட்டேன், அவன் எங்கேயோ இங்க தான் ஓடி மறைஞ்சிட்டான், அவன் உயிரோட தான் இருக்கான், இது எல்லாம் அந்த புவனேஸ்வரி கார்த்தி எல்லாரும் சேர்ந்து போட்ட நாடகம் அப்படின்னு போது, ஆமா மாயா அன்னைக்கு நான் அவங்க பண்ண வீட்டுக்கு போயிருந்தேன், அப்போ எனக்கு லைட்டா ஒரு சந்தேகம் இருந்துச்சு, இப்போ எனக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, இப்போ அந்த கார்த்திக்கை பிடிச்சா மட்டும்தான் ஜானகி பெரியம்மாவை வந்து உள்ள போக விடாம தடுத்து நிறுத்தலாம், இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாயா, உள்ள போனா போனதுதான் அப்படின்னு போது, சார் அவன் எங்கேயோ இங்கதான் எங்கேயோ மறைச்சிட்டு இருக்கான், நம்ம ஈஸியா கண்டுபிடிக்கலாம் அப்படின்னுட்டு ஒரு இடமும் விடாம தேடிட்டு இருக்காங்க. கடவுளே நல்ல வசமா மாட்டிக்க போறோம், இவங்க பாக்குறதுக்குள்ள பஸ்ல இருக்கலாம் அப்படின்னுட்டு ஒரு அவங்க போற பஸ்ல வந்து இருக்கிறாங்க கார்த்திக். இந்த பக்கம் பார்த்தோம்னா புவனேஸ்வரி வந்து ரொம்ப சந்தோஷத்துல இருந்துட்டு இருக்காங்க. அண்ணன் இன்னொரு கார்த்திக் வந்து வெளியூர் கிளம்பியிருப்பான், அந்த ஜானகி விடிச்சதும் உள்ள போக போறா, இதெல்லாம் நினைக்கும் போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமான்னு, இத்தனை கால பகை வந்து இன்னைக்கு தான் தீரப்போகுது அப்படின்னு புவனேஸ்வரி உச்சக்கட்ட சந்தோஷத்துல இருந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம மாயாவும் குருபரனும் எல்லா இடமும் தேடி பார்க்குறாங்க. ஆனால் எங்கே தேடி காணும் மாயா, அவன் உஷாரா எஸ்கேப் ஆயிட்டான், நீங்கள் தேடினத்தை வந்து பார்த்துட்டான் போல அப்படின்னு போது, சார் நான் அவனை பிடிக்கலான்னு தான் போனான், அவன் தான் எஸ்கேப் ஆயிட்டான், இன்னைக்கு எப்படியாச்சும் அவனை பிடிச்சே ஆகணும், அவனை பிடிச்சா மட்டும்தான் என் பெரியம்மாவை காப்பாற்ற முடியும் அப்படின்னுட்டு மாயாவும் ரொம்ப பதட்டமாக தேடுறாங்க. அங்கே பார்த்தோம்னா கார்த்திக் வந்து யோசிக்கிறாங்க, இதுக்கப்புறமும் நாம பஸ்ல இருக்கிற பிரச்சனை தான் அப்படின்னு. சரியா பஸ்ஸை விட்டு இறங்குறாங்க. பார்த்தா குருபரனும் மாயாவும் இருக்காங்க. உடனே கார்த்தியை வந்து பிடிச்சு அவங்க முகத்துல இருக்கிற சீலையை வந்து எடுத்துடுறாங்க. பார்த்தா கார்த்திக் இதை பார்த்த மாயா அதிர்ச்சி ஆகுறாங்க. நான் தான் சொன்னேன்ல அவன் தான் சார் அப்படின்னு போதும் உடனே குருபரன் அடி அடின்னு அடிக்கிறாங்க. ஏண்டா எவ்வளவு தைரியம் இருந்தா ஊர் மக்களை நம்ப வச்சது இல்லாம ஒரு அதிகாரி என்னையே முட்டாளாக்கி இருக்கீங்க குடும்பமா சேர்ந்து, ஏண்டா நீ இல்லைன்னு இல்லை நினைச்ச எப்படிடா நீ உயிரிட வந்த சொல்றா அப்படின்னு சொல்லி குருபரை அடி அடின்னு அடிக்கிறாங்க. சார் இவனெல்லாம் எங்க வச்சு விசாரிக்க கூடா, எடு வாங்க சார் ஸ்டேஷனுக்கு கொண்டு போகலாம் அப்படின்னதும் மாயாவை முறைச்சு பாக்குறாங்க கார்த்தி. உடனே குருபரை நேரா ஸ்டேஷனுக்கு கொண்டு வந்து அடி அடின்னு அடிச்சு வெளுத்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம மாயா என்ன பண்றாங்கன்னா ரொம்ப கோபமா சொல்றா, எதுக்காடா இப்படி நாடகம் போட்டீங்க அப்படின்னதும் ஜானகி வந்து என்னம்மா இது மாயா, எப்படி மாவன் உயிரோட வந்தா அப்படின்னு போது, பெரியம்மா அந்த கடவுள் தான் இவனை என் கண்ணுல காமிச்சாங்க, ஆனா இவன் எப்படி உயிரோட வந்தான்னு எனக்கு தெரியாது அப்படின்னு போது உடனே குருபரா அடிச்ச அடியில நடந்த எல்லா விஷயத்தையுமே காத்து குருபரன் கிட்ட சொல்லிடுறாங்க. ஓஹோ அப்படின்னா இதுக்கு பின்னாடி உன் அத்தை உன் அப்பா எல்லாரும் இருக்காங்களே, இன்னைக்கு ஒருத்தரையும் சும்மா விட மாட்டேன் சார், இன்னைக்கு எங்க குடும்பம் தலை குனிஞ்சு மான போற அளவுக்கு இருந்திருக்கு, அது மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த குடும்பமா சேர்ந்து உங்க எல்லாரையும் ஏமாத்திருக்காங்க சார், இவங்க யாரையும் சும்மா விடக்கூடாது சார், அவங்க எல்லாரையுமே வந்து நீங்கள் அரெஸ்ட் பண்ணி ஆகணும். முக்கியமாக ஊர் முன்னாடி இவங்க குடும்பம் என் பெரியப்பா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும், அதுக்கப்புறமா நீங்கள் கைது பண்ணுங்க அப்படின்னதும் கண்டிப்பாக மாயா நான் அதுக்குரிய ஏற்பாடை பண்ணுறேன், அவனை உள்ளே போடா அப்படின்னு நம்ம கார்த்தியை வந்து லாக்கப்பில் போட்டுடுறாங்க. என் மாயா உன்னை நான் சும்மா விட மாட்டேன், ரொம்ப தப்பு பண்ணிட்டேன் மாயா அப்படின்னு சொல்லும்போது, ஏ பொறுக்கி நீ இல்லாமல் போயிட்டே என்ன எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு, ஏன் தெரியுமா, உன்னை மாதிரி பொட்ட பொறுக்கி எல்லாம் அனுபவிக்க வேண்டியது நிறைய இருக்குடா, நீ இன்னும் அனுபவிப்ப, அந்த கடவுள் உனக்கு தண்டனைக்கு மேலே தண்டனை தந்தே ஆகுவாரு. இங்கே பாரு, நீ எவ்வளோ பெரிய குற்றம் பண்ணியிருக்க தெரியுமா, உனக்கு வாழ்க்கை பூரா இந்த ஜெயில் தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து ஜானகி அழைச்சிட்டு வராங்க. நேராக வீட்டுக்கு வந்ததும் உடனே என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாருமே கூப்பிடுறாங்க. மாயா எப்படிம்மா நீ அண்ணியை வெளியில எடுத்தா அப்படின்னு சிவா கேட்குறாங்க. இந்த பக்கம் ரகுராமன் நிற்கிறாங்க. உடனே மாயா வந்து இங்கே பாருங்க சித்தப்பா, அந்த கார்த்தி ஒன்றும் உயிரோடலாம் இல்லாமல் இல்லை, அவன் உயிரோட தான் இருக்கான். நம்ம பெரியப்பா குடும்பத்தை பழி வாங்கணுங்கிறதுக்காக அந்த கார்த்தி புவனேஸ்வரி எல்லாருமே சேர்ந்து நாடகம் போட்டு ஏமாத்திருக்காங்க அப்படின்னதும் எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. மாயா என்ன சொல்ற அப்படின்னு ரமணி பாட்டி கேட்குறாங்க. ஆமா பாட்டி, நான் கோவிலுக்கு போயிருந்தேன், அப்போதான் அந்த கார்த்தி ஊரை விட்டு போறதை பார்த்து நான் குருபரன் கிட்ட சொன்னேன். அவர் இப்போ அரெஸ்ட் பண்ணி அவனை லாக்கப்ல போட்டிருக்காரு. அந்த புவனேஸ்வரியோட ஒட்டுமொத்த குடும்பமும் சேர்ந்துதான் நம்ம குடும்பத்தை வந்து பழிவாங்க இவ்வளவு பெரிய நாடகம் போட்டிருக்காங்க அப்படின்னதும், அட பாவிங்களா, அவங்க திருந்திட்டாங்கன்னு நினைச்சேன், அப்போ பகையெல்லாம் மனசுல வச்சுட்டு அந்த கார்த்திக் கூட சேர்ந்து நாடகம் போட பார்த்துருக்கானே, என்ன பையன் அவன், நானும் அவனை நம்பிட்டேனே மாயா, நல்ல வேளை மாயா, இப்போதான் எனக்கு தோணுது நல்ல வேலையா அந்த கார்த்தியை நீ தனாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்காம கதிரை வந்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டமா, உண்மையிலேயே நான் உன்னை நினைச்சு பெருமைப்படுறேங்கிற மாதிரி ரமணி பாட்டி மாயாவா அந்த ஒரு விஷயத்தால புரிஞ்சுக்கிறாங்க. ஆமா, இந்த ஒரு விஷயத்தை வச்சு கார்த்தியை நம்ம தப்பா பேச முடியாது. அந்த கதிரை வந்து நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்ச கோபத்துல தான் அவனும் இப்படி பழி வாங்கணும்னு அசிங்கமா நடந்துகிட்டு இருக்கான். ஆனா அந்த புவனேஸ்வரியை நான் சும்மா விட போறதில்ல அப்படின்னு ரகுரா செம்ம டென்ஷன்ல கத்திட்டு இருக்காங்க. இந்த பக்கம் மாயா வந்து புவனேஸ்வரியை வந்து புவனேஸ்வரிக்கு வந்து பிராது கொடுத்துருக்காங்க. உடனே ஒரு தலைவர்கள் எல்லாரும் புவனேஸ்வரி வீட்டுக்கு வராங்க. இங்கே பாருங்கம்மா, உங்களுக்கு அந்த ரகுராம் வீட்டு பொண்ணு மாயா வந்து புகார் கொடுத்துருக்காங்க, உடனே கிளம்பி பஞ்சாயத்துக்கு வாங்க அப்படின்னு போது, ஏன் நாங்கள் என்ன பண்ணோம், இங்கே பாருங்கம்மா, உங்கள் பிள்ளை இல்லைன்னு நீங்கள் குடும்பமாக சேர்ந்து நாடகம் போட்டிருக்கீங்க, அதை உங்கள் பிள்ளையே வாயால் சொல்லியிருக்காரு, இப்போ உங்கள் பிள்ளை போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கான் அப்படின்னு போது புவனேஸ்வரி டீம் செம அதிர்ச்சி ஆகுவாங்க. எப்படியும் பஞ்சாயத்தில் வச்சு நம்ம ரகுராம் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க சொல்லி ரொம்பவே அசிங்கப்படுத்தி எல்லாரையும் உள்ள தள்ள போறாங்க மாயா. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.